சந்திரன்கிற இளைஞன் ரொம்ப கெட்டிக்காரன், எதையும் சீக்கிரமா புரிஞ்சுக்கிற ஆற்றல் கொண்டவன், அபாரமான ஞாபக சக்தி கொண்டவன். அதனால ஊருக்காரங்கெல்லாம் அவனை மேதாவின்னு புகழ்ந்தாங்க. ஆனா அவங்க அப்பா மட்டும் என்ன சொன்னார்னா, இங்க பாரு, பண்டிதர் பரமசிவன் தான் இந்த ஊர்ல மகா மேதாவி. அவர் உன்னை பாராட்டுனா தான் நீ மேதாவின்னு கருத முடியும் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட உடனே சந்திரன் என்ன பண்ணானா, பண்டிதர் பரமசிவத்தை பார்க்கறதுக்காக போனான். பரமசிவமும் அவங்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்டுட்டு, பேஷ் பேஷ், நீ எல்லாமே நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க. இந்த ஊர் பிரமுகர்களையெல்லாம் ஒரு நாள் ஒரு இடத்துல கூட்டி நம்ம ரெண்டு பேரும் போட்டி போடுவோம். இதில் கூட நீ தான் வெற்றி பெறுவேன்னு நினைக்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட சந்திரனும் ஒரே அடியாக மகிழ்ந்து போனான். உடனே அவன் வீட்டுக்கு ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட பரமசிவன் சொன்னதையெல்லாம் சொன்னான். அவங்க அப்பா அதுக்கு, ஓ, பரமசிவ புகழ்ந்தான்னு மகிழ்ந்துடாத, அவன் ஏதோ ஒரு காரணத்தினால தான் இப்படியெல்லாம் சொல்லி இருக்கான்னு சொன்னார். ஆனால் சந்திரனோ அவங்க அப்பா சொன்னதையெல்லாம் சட்டை செய்யவே இல்லை. குறிச்ச நாளில் அந்த போட்டி நடக்கிற இடத்துல ஏராளமான மக்கள் கூடிட்டாங்க. பரமசிவம் முதல்ல தன்கிட்ட கேள்விகளை கேட்க சொல்லி சந்திரன் கிட்ட சொன்னார். சந்திரனுடனே, ஐயா, சூரியனுக்கு ஒளி எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்டான். அது கேட்ட பரமசிவோ முகத்தை சுழிச்சுட்டே, இங்க பாரு, இந்த கேள்வியோட விடையை புரிஞ்சுக்க ஆழ்ந்த அறிவு வேணும். இப்படிப்பட்ட அறிவை எல்லார்கிட்டவும் பார்க்க முடியாது. விட சரியா அப்படின்னு பார்க்கறதுக்கு நாம சூரியன்கிட்ட போகவும் முடியாது. அப்படி போனாலும் உசுரோட திரும்பி வர முடியாது. விஞ்ஞானத்தோட அடிப்படையிலோ சாஸ்திரங்களின்படியோ சூரியனுக்கு ஒளி கிடைக்கிற விதம் பற்றி சொன்னா அதை புரிஞ்சுக்க இங்க உன்னையும் என்னையும் தவிர வேற யாரும் இல்லை. இங்க இருக்கிற ஜனங்க புரிஞ்சுக்கிற விதத்துல நம்மளோட கேள்வி பதில் இருக்கணும் அப்படின்னு உன்னோட அறிவுல படலையா அப்படின்னு கேட்டாரு. அதை கேட்ட சந்திரன் திகைச்சு போய் நின்னான். சில நொடிகளுக்கு அப்புறமா அவன் பரமசிவத்துக்கிட்ட, சரி, நீங்க என்கிட்ட ஒரு கேள்வியை கேளுங்க அப்படின்னு சொன்னான். அவர் அப்ப, சந்திரனுக்கு ஒளி எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னு சந்திரன் கிட்ட கேட்டாரு. சந்திரன் அதுக்கு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நீங்க நம்மளோட கேள்வி பதில் இங்க இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிற விதத்துல இருக்கணும்னு சொன்னீங்க, அதை மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டான். பரமசிவன் அதுக்கு, சந்திரா, இந்த கேள்விக்கான பதில் இந்த ஊர்ல யாரை கேட்டாலும் தெரியும். நீ இந்த ஊருக்காரருக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? சந்திரன் சூரியன் கிட்ட இருந்து ஒளி பெற்று அதை பிரதிபலிக்கிறான் அப்படிங்கிறத ஒருவேளை நீ அறியாம போனாலும் இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். என்ன ராமசாமி, உனக்கு இது தெரியும் இல்லையா? கிருஷ்ணா, இதை நீ அறிவா இல்லையா? கோவிந்தா, இது உனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அங்கிருந்த சிலர்கிட்ட கேட்டாரு. அவங்களும் தமக்கு தெரியும் அப்படின்னு தலையாட்டுனாங்க.
சந்திரனப்ப, ஐயா அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஞ்ஞானம் சாஸ்திரத்தை பத்தி நம்ம ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும்னு எதுக்காக சொன்னீங்க அப்படின்னு கேட்டா. பரமசிவம் அதுக்கு, இங்க பாரு, இந்த ஊர்ல நாம ரெண்டு பேரும் மட்டும் படிச்சு மேதாவிகளாகிடல, இன்னும் சிலரும் இருக்கலாம். நீ என்னவோ உன்னை விட்டா இந்த ஊர்ல மேதாவியே இல்லைன்னு கர்வப்பட்டுட்டு இருக்க, ஊரார மக்குன்னு நினைக்கிற. இந்த சின்ன வயசுல நீ தலகால் தெரியாம துள்ளக்கூடாது, மேதாவியாகவும் ஆகிவிட முடியாது அப்படின்னு சொன்னாரு. ஊருக்காரங்கெல்லாம் சந்திரனை கேலி பண்ணுனாங்க. அவனுக்கு ஒரே அவமானமா போயிடுச்சு. அவன் வீட்டுக்கு போனதும் அவங்க அப்பா, ஆ நல்லா வாங்கி கட்டிட்டியா அப்படின்னு கடிஞ்சுக்கிட்டாரு. சந்திரன் அதுக்கு, அப்பா பரமசிவம் இப்படிப்பட்டவர்னு நான் நினைக்கவே இல்லை, அவருக்கு சரியான பாடம் கற்பிக்கிறோம் பாருங்க அப்படின்னா. அன்னையிலிருந்து அவன் பரமசிவத்துடைய நூல்கள்ல இருக்கிற பிழைகளை எடுத்து சொன்னான். அவருடைய பேச்சுல குறைகளை காட்டுனான். அவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய தொடங்கினான். ஊருக்காரங்க சில பேர் பரமசிவத்துக்கிட்ட போய் சந்திரன் அவரை இகழ்வதை பத்தி சொன்னாங்க. பரமசிவம் அமைதியா, இங்க பாருங்க, சந்திரன் நல்ல அறிவாளிதான், என்னோட குறைகளை அவன் எடுத்து காட்டுறதுனால எனக்கு அவன் நன்மை தான் செய்யறான், அதனால நான் என்ன திருத்திக் கொள்ள முடியுது. இல்லாததும் பொல்லாததையும் அவன் சொல்லறானா அது அவனோட கீழ்த்தர புத்தியை காட்டுதுன்னு சொன்னாரு. ஊருக்காரங்க பரமசிவத்தோட பெருந்தன்மையை பாராட்டிட்டே போனாங்க. இவங்க போனதும் அவரோட மனைவி, ஏங்க இப்ப மாதிரியே முன்னாடியும் நீங்க நடந்திருந்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு எதிராக பிரச்சாரமே செஞ்சிருக்க மாட்டானே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட பரமசிவம் சிரிச்சுட்டே, அவன் இப்படி செய்யணும்னுதான் அன்னைக்கு எல்லார் முன்னாடியும் அவனை மட்டம் தட்டுன, அதனால அவன் ஆத்திரப்பட்டு எனக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சுட்டான். ஆத்திரம் அறிவை அழிக்கும், சிறந்த அறிவாளியான அவன் தாழ்ந்து போனான். அதனால இந்த ஊர்ல நான் ஒருத்தந்தான் மேதாவி, புரிஞ்சுதா இப்போ அப்படின்னு சொன்னாரு.